அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு பொன்னான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இனி கேதுவை விட்டு விலகி லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியாகவும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்குள் வருவது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை ராசியின் அதிபதியான செவ்வாய் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அமருவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி விருச்சக ராசிக்காரர்களை வந்தடைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். புதிய ஒப்பந்தங்கள் இந்த தருணத்தில் நிறைவாக கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் இந்த தருணத்தில் சாதகமாக மாறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இந்த தருணத்தில் வருமானத்தை இருமடங்காக உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நல்ல காரியங்களை மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. சம்பள உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளும் கூடுதல் பொறுப்புகள் மற்றும் நல்ல வேலை வாய்ப்பு நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன செவ்வாய். எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.